அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். வரும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்து வருகிறோம். என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று தனுசு லக்னத்திற்கு என்ன பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி பார்த்து வருவோம். தனுசு லக்னக்காரர்கள் ராசிக்காரர்களும் இதை எடுத்துக்கொள்ளலாம். பார்க்கும்போது லக்னாதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்திற்கு பாதகமான ஏழாம் இடத்தில் அமர்கிறார். இந்த ஏழாம் இடம் அவர் தன் களத்திரத்தையும் குறிக்கும். களத்திரம் என்றால் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனையும் குறிக்கும், தொழில் பார்ட்னர்களையும் குறிக்கும். ஆகவே இவர்கள் களத்திரத்திடம் பேசும்போது கவனமுடன் பேச வேண்டும். குரு பகவானாக இருப்பதால் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் அவர் அமர்ந்திருப்பதும் தன் பகை வீட்டில். ஆகவே தன் தொழில் கூட்டாளிகளுடன் மிக கவனமாகவே இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து 2க்கும் 3க்கும் உடைய சனி பகவான் நாலாம் இடத்தில் வக்கரம் பெற்று அமர்ந்திருப்பது சிறப்பு. அவரால் எந்த பிரச்சனையும் வராது. சகோதரத்துவம் நன்றாக இருக்கும். ஆனால் வருமானம் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் தன் சகோதரர்களிடம் பேசும்போது கவனமுடன் பேச வேண்டும். ஏனென்றால் தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. மேலும் 5க்கும் 12க்கும் உடைய செவ்வாய் பகவான் இவர் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் இந்த மாதம் முழுவதும். இவர் 11ஆம் இடத்தில் இருப்பதால் நிலபுலன்கள் விற்க வாங்க நல்ல லாபம் உண்டாகும். விற்க நிற்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு உண்டு.
ஆனால் 6க்கும் 11க்கும் உடைய குரு பகவான், சாரி சுக்கிர பகவான், 6க்கும் 11க்கும் உடைய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வரை லக்னத்திற்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். அங்கு கேதுவும் இருக்கிறார். ஆகவே கணவன் மனைவி உறவில் கவனமுடன் இருக்க வேண்டும். சில நோய்கள் வரும் வாய்ப்பும் ஏற்படும். தந்தை வழி உறவுகளும் யாராவது ஒருவருக்கு நோய் வர வாய்ப்புண்டு. அதே போல 7க்கும் 10க்கும் உடைய புத பகவான் 17ஆம் தேதி வரை தன் சொந்த வீட்டிலேயே சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடத்தில் அங்கு சூரியனும் இருக்கிறார். இங்கு புதாதித்ய யோகம் இந்த மாதம் முழுவதும் ஏற்படுகிறது. இந்த புதாதித்ய யோகம் என்பது இவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அறிவு பிரகாசிக்கும், செய்தொழிலில் ஒரு நல்ல நிலையில் வர வாய்ப்புண்டு. ஆனால் இந்த புத பகவான் 17ஆம் தேதிக்கு பிறகு லக்னத்திற்கு 11ஆம் இடமான துலாம் ராசியில் சென்று செவ்வாயுடன் இணைபெறுகிறார். இது தவறு. லாபஸ்தானத்தில் புதனும் செவ்வாயும் இருப்பதால் இவர்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்கள் என்பதால் சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் இந்த புரட்டாசி 17ஆம் தேதிக்கு பிறகு கவனமுடன் செயல்பட வேண்டும். அக்ரிமெண்ட் போடும்போது கூட நன்றாக படித்து பார்த்து கையெழுத்து போட வேண்டும். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். இவர்கள் இந்த தனுசு லக்னக்காரர்கள் 3ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் ஒரு அருகில் உள்ள காவல் தெய்வங்களை வணங்குங்கள்.
சூரிய பகவானானவர் புதன் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். லக்னாதிபதி சென்று தன் பாதகஸ்தானமான 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் கோச்சாரத்தில். ஆகவே குரு பகவானை தரிசிக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தியை சுண்டக்கடலை மாலை சாற்றி நெய்விளக்கேற்றி வியாழக்கிழமை அன்று வணங்குங்கள். இவை அனைத்தும் நல்லது நடக்க வாய்ப்புண்டு செய்வதால். இவர் ராசி அதிபதியே குரு என்பதால் தட்சிணாமூர்த்தி இவர்களுக்கு நன்மை செய்வார். குருஸ்தானத்தில் இருப்பவர்களையும் வணங்கலாம். அப்படி வணங்கி வாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் சுகம் உண்டாகும். நன்றி, வணக்கம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300. அதாவது 9364111294. ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும். வாழ்க வளமுடன்.